ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு அப்டேட் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகள் சம்மந்தமாக ஒரு மகிழ்ச்சியான அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றின தகவல் முதலாவதாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த CM trophy sports ஈவெண்ட்ஸ்க்கு வந்து நிறைய பேர் Apply பண்ணியிருப்பீங்க அண்ட் இன்னும் Apply பண்ணாமல் கூட இருப்பீங்க. ஸோ யாரெல்லாம் வந்து Apply பண்ணியிருக்காங்களோ அவங்க நிறைய சந்தேகம் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி Apply பண்ண போகிறவங்களும் நிறைய சந்தேகம் வந்து நம்ம சேனலில் கேட்டிருக்காங்க. ஸோ அதற்கான விளக்கங்களும் பார்க்கலாம். ஓகே, இப்போ என்ன மகிழ்ச்சியான அப்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த CM trophy sports ஈவெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் டேட் Apply பண்ணுறதுக்கு வந்து டேட் 25/8/2024, அதாவது இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, ஆகஸ்ட் 25. ஸோ அதை பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. So last date for registration வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 2/9/2024 வரைக்கும் டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்து Apply பண்ண முடியலையோ அவங்க செப்டம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் Apply பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் வந்து Apply பண்ணிக்கோங்க. Apply பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் தெளிவாக படிச்சுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் Apply பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் இன்னொரு டைம் போய் Apply பண்ண முடியாது. ஸோ அதனால் இன்ஸ்ட்ரக்ஷன் தெளிவாக படிச்சுட்டு நீங்கள் Apply பண்ணுங்கள். ஸோ இந்த sports ஈவெண்ட்ஸை பற்றின ஒரு ஷார்ட் இன்ட்ரோ மட்டும் நான் சொல்லிடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தமாக 53 வகையான போட்டிகள் வந்து நடக்க போகுது. ஸோ பொதுமக்கள், அரசு ஊழியர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில அந்த ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் மட்டும் வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எங்கே பார்க்குறது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அல்லது ஏற்கனவே இது சம்மந்தமாக எப்படி Apply பண்ணுறது, இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு எல்லாமே நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ செப்டம்பர் 2ஆம் தேதி தான் கடைசி தேதியை, அதுக்குள்ளே நீங்கள் வந்து Apply பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதமே உங்களுக்கு அந்த sports ஈவெண்ட்ஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்ஸ் நீங்கள் Apply பண்ணி முடிச்ச உடனே உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பிளேயர் ஐடி வந்து கிடைக்காது. நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு தான் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி கொடுப்பாங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் உங்களுக்கான ஈவெண்ட், உங்களுக்கான அந்த விளையாட்டு போட்டி எந்த தேதியில் எந்த டைமில் நடக்கும் அப்படிங்கிற அந்த டைம் ஷெட்யூலும் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஓகே, இப்போ இதுக்கான மொத்த பரிசு தொகை பார்த்தீங்கன்னா 37 கோடி ரூபாய். ஸோ எல்லா போட்டிகளுக்கும் பரிசு தொகை கொடுக்குறாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து இந்த ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்களோ அவங்க நீங்கள் Apply பண்ணிக்கலாம். ஸோ Apply பண்ணுறதுக்கான வெப்சைட் இதுதான். இதில் போயிட்டு இந்த விளையாட்டு வீரர் பதிவு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இதில் போயிட்டு நீங்கள் Apply பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த செய்தி வெளியீடு ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. நேற்றைய தினம் தான் அந்த செய்தி வெளியீடு வெளியிட்டாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை 2024 விளையாட்டுப் போட்டிகளுக்கான இணையதள முன்பதிவு ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் 4/8/2024 முதல் இந்த வெப்சைட் லிங்க் தான் என்ற இணையதளம் வாயிலாக முன்பதிவு செய்யப்பட்டு வருகிறது. முன்பதிவிற்கான கடைசி நாள் 25/8/2024 என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதுவரை முன்பதிவில் கிடைக்கப்பெற்ற அமோக வரவேற்பினை தொடர்ந்து பொதுமக்கள், பள்ளி, கல்லூரி மாணாக்கர்கள், அரசு அலுவலர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து பிரிவினரின் வேண்டுகோளுக்கிணங்க மற்றும் அனைத்து தரப்பு மக்கள் பெருந்திரளாக பங்கேற்கும் வகையில் இந்த இணையதள முன்பதிவு செய்த கால அவகாசம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2ஆம் தேதி வரை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாணாக்கர்கள் பொறுத்த வரைக்கும் தாங்களாகவோ அல்லது தங்கள் பள்ளி கல்லூரி மூலமாகவோ முன்பதிவு செய்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க, அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம் இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த நம்மளுக்கு ஏற்படக்கூடிய அந்த டவுட் எல்லாத்துக்கும் இவங்களே அந்த வெப்சைட்டில் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிடுறேன். அதாவது இந்த நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதுதான் அந்த வெப்சைட்டு. இதில் அந்த விளையாட்டு வீரர் பதிவு அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு யூசர் மேனுவல் கூட கொடுத்துருப்பாங்க. அல்லது நம்ம வீடியோ பார்த்துக்கோ நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வகையான போட்டிகள்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த விளையாட்டு போட்டிகள் ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களுக்கு ஒரு PDF file வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதனால் லோட் ஆகிட்டு ஓப்பன் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக பாருங்கள், அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள் FAQ, அதாவது நம்மளுக்கு ஏற்படக்கூடிய அந்த சந்தேகங்கள் எல்லாத்துக்கும் இந்த FAQல தெளிவாக வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பொறுமையாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் Apply பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்கூல் கேட்டகரிக்கான ஏஜ் லிமிட் என்ன, காலேஜ் கல்லூரி கேட்டகரிக்கான ஏஜ் லிமிட் என்ன, பொதுமக்களுக்கான ஏஜ் லிமிட் என்ன, எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ பொதுமக்களுக்கு எந்த மாதிரியான கேம்ஸ்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ அடுத்தபடியாக இந்த FAQ, அதாவது ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த FAQ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு PDF file open ஆகுது. ஸோ இதில் பாருங்கள், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நான் அதிகமாக கேட்க போகிறது என்னென்னா, ஒரு விளையாட்டு வீரர் எத்தனை விளையாட்டுகளில் பங்கேற்க முடியும்? ஸோ அதுதான் வந்து, ஏன்னா ஒரே பிளேயர் பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ் வந்து விளையாடுவார். ஸோ அப்போ எத்தனை விளையாட்டுகளில் பங்கேற்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. அனைத்து பிரிவு வீரர்களும் ஒரே ஒரு விளையாட்டில் மட்டுமே பங்கேற்க முடியும். அது வந்து கல்லூரி பிரிவாக இருந்தாலும் சரி, ஸ்கூல் பிரிவாக இருந்தாலும் சரி, இல்லை பொதுமக்கள் பிரிவு, அரசு ஊழியர்கள் பிரிவு, எதாக இருந்தாலுமே ஒரே ஒரு விளையாட்டில் மட்டும்தான் பங்கேற்க முடியும். ஒன்லி திங் அந்த அத்லட்டிக் கேம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது மட்டும்தான் 2 கேமில் வந்து பங்கேற்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தடகளம் மற்றும் நீச்சல் விளையாட்டுகளில் மட்டும் ஏதேனும் 2 பிரிவுகளில் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் Apply வந்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து இறகுப்பந்து விளையாட்டில் எத்தனை பேர் வந்து எத்தனை பிரிவுகளில் கலந்துக்க முடியும்னு. ஸோ இறகுப்பந்து விளையாட்டுலேயும் அதே மாதிரி தான், ஒரு பிரிவில் தான், ஒன்று சிங்கிள்ஸ் அப்படின்னா டபுள்ஸில் மட்டும் தான் பங்கேற்க இயலும், ரெண்டுலேயுமே வந்து நீங்கள் விளையாட முடியாது. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு ஏற்படக்கூடிய அந்த சந்தேகங்கள் எல்லாத்துக்கும் இதில் ஒவ்வொரு கொஸ்டினாக கொடுத்து அதில் வந்து கீழே ஆன்சர்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேர் இப்போ டீமாக ஒரு இப்போ கிரிக்கெட்னா ஒரு கிரிக்கெட்டுங்கிறது ஒரு டீம், அப்போ அந்த டீமுக்கு வந்து எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு தெளிவாக ஆன்சர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் படித்து பார்த்து பொறுமையாக படித்து பார்த்துட்டு நீங்கள் Apply பண்ணுங்கள். இப்போ ஸ்கூலில் இருக்காங்க அப்படின்னா ஸ்கூல் பொறுத்த வரைக்கும், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்கூலில் போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நீங்கள் அதை அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் போனோஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கி அப்லோட் பண்ணணும். அந்த போனோஃபைட் சர்டிஃபிகேட்டோட ஃபார்மேட் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபார்மேட்டில் வந்து இருக்கணும். இப்போ பொதுமக்கள், அரசு ஊழியர்கள் அல்லது கல்லூரி மாணவர்கள், ஸோ யாராவது அந்த குழு விளையாட்டு கிரிக்கெட்டு, வாலிபாலு, ஸோ இந்த மாதிரி ஒரு டீமாக விளையாட போகிறாங்க அப்படின்னா அவங்க எந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறது இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். இந்த ஃபார்மேட்டில் வந்து இருக்கணும். ஸோ யாரெல்லாம் வந்து பங்கேற்க போகிறாங்களோ அவங்களுடைய name, date of birth, Aadhaar card number, so இதெல்லாம் போட்டு அந்த டீமுக்கு கேப்டன் யார், அந்த கேப்டனுடைய கையெழுத்து போட்டு இந்த டாக்குமெண்ட் வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்லோட் பண்ணணும். இப்போ நேராக விளையாட போவீங்கல்ல, அன்னைக்கே நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்டை கையில் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிடணும். ஓகே, இந்த மாதிரி நிறையா சந்தேகங்களுக்கான விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஐடிஐ ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்கப்புறம் டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸ், இவங்களாம் வந்து கல்லூரி பிரிவில் பங்கேற்க முடியுமா அப்படின்னு கேட்டால் பங்கேற்க முடியாது. ஆனால் அவங்க பொது பிரிவில் மட்டும்தான் பங்கேற்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.